பின்பற்றினாலும் சரி, உடல் ஆரோக்கியத்தை பின்பற்றினாலும் சரி, நேரம் குறிக்கப்பட்ட நேரத்தில் நிச்சயம் மரணம் அவர்களை வந்து அடைந்தே தீரும் என்று குர்ஆன் திட்டவட்டமாக எடுத்துரைக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்விற்கு முன்னால் மனிதன் நிறுத்தி வைக்கப்படுகிற நேரத்தில் இவன் அல்லாஹ்வோடு நேரடியாக பேசுவான். அல்லாஹ் அந்த விசாரணையை நேருக்கு நேராக வைத்திருப்பான். கூட்டத்தோடு கூட்டமாக சென்று விடலாம் என்றோ அல்லது கண்டும் காணாமல் இறைவன் விட்டு விடுவான் என்றோ அல்லாஹ்வின் மீது ஒருபோதும் மேலெண்ணம் வைக்கக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஹதீஸினுடைய தொடரில் மற்றொரு வார்த்தையை சொன்னார்கள். லைஸ பைனஹு வ பைனல்லாஹி துர்ஜமான், அவருக்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் எந்த ஒரு மொழிபெயர்ப்பாளரும் இருக்க மாட்டார். அல்லாஹ்வோடு நேரடியாக பேசுவார், அல்லாஹ் அவனோடு நேரடியாக விசாரணை செய்வான். இறைவன் செய்கிற அந்த விசாரணை என்பது ஏதோ கண்டும் காணாமல் செய்யப்படுகிற விசாரணை அல்ல. அது ஒவ்வொன்றை குறித்தும் இறைவன் விசாரணிப்பான், விசாரணை செய்வான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாய் சொன்னார்கள், உன்னுடைய வாழ்நாளை எவ்வாறு நீ கழித்தாய், உன்னுடைய வாழ்நாளில் குறிப்பிட்ட இந்த வாலிப பருவத்தை எவ்வாறு நீ கழித்தாய், நீ எவ்வாறு சம்பாதித்தாய், அதை எவ்வழியில் நீ செலவழித்தாய் என்ற இந்த கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லாமல் அந்த இடத்திலிருந்து ஒரு எட்டு எடுத்து வைக்கவே முடியாது. இவர் உலகில் பேசிக்கொள்ளலாம், பெரிய பட்டதாரியாக இருக்கலாம், பெரும் பொருளாதாரத்தை பொருளீட்டுகிற வியாபாரியாக இருக்கலாம், உலகில் அவரை மதிக்கப்படுகிற ஒரு ஆளாக கண்ணியமானவராக இருந்தாலுமே கூட அல்லாஹ்விற்கு முன்னால் ஒவ்வொன்றை குறித்தும் விசாரணை உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீர் குடித்த குளிர்ந்த பானம், அந்த பானத்தை குறித்தும் விசாரணை செய்யப்படுவாய். உனக்கு இந்த நேரத்தில் அந்த தேவையான பானத்தை நான் உனக்கு கொடுத்தேனே, அது அது குளிரூட்டப்பட்டு இருந்ததே, அதற்கு நீ எவ்வாறு நன்றி செலுத்தினாய், அல்லாஹ்வுக்கு எப்படி நீ அடிபணிந்து நடந்தாய் என்ற விசாரணை என்பது ஒவ்வொன்றை குறித்தும் உண்டு. அல்லாஹ் தானுடைய வல்லமை என்பது சாதாரணமானது அல்ல. ஒரு மரத்தினுடைய இலை உதிர்வதானாலும் அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாமல் ஒருபோதும் விழாது. யாரும் பார்க்கவில்லை, யார் என்னை கேட்பார்கள் என்று நாம் கண்டும் காணாமல் வாழ்க்கையை கழிப்பது, அல்லாஹ்வை மறந்து பாவங்களை அலட்சியமாக செய்வது, அல்லாஹ்வை முன்னோக்குகிற கவனத்தை ஈர்க்கிற எந்த அமலையும் செய்யாமல் மார்க்கத்திற்கு முரணான காரியங்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வது அல்லாஹ் கண்டும் காணாமல் விட்டு செல்கிற விஷயம் அல்ல அது.
ஒவ்வொன்றை குறித்தும் இறைவன் விசாரிப்பான் என்று சொல்லும்போது, குளிர்ந்த பானம் அதனுடைய மதிப்பு இன்று உலகத்தில் எந்த அளவில் பார்க்கப்படுகிறது, இருப்பினும் கூட மறுமையில் அதை குறித்து விசாரணை உண்டு என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு நேரங்களை கழிக்கிறோம், நம்முடைய அமல்கள் எவ்வாறு இருக்கிறது, எந்த நிலையில் இருக்கிறது. பரலான தொழுகை ஐவேளை தொழுவதற்கு கூட என்னுடைய மனம் தயாராகவில்லை. இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் உலக செய்திகளை, சினிமாக்களை, இசைகளை கேட்பதில் என்னுடைய மனம் விரும்புகிறது. அதற்கு என்னுடைய மனம் தயக்கத்தை ஏற்படுத்தவில்லை, இன்பத்தை அதிகரிக்கிறது என்று சொன்னால், நான் என்னுடைய வாழ்க்கையை என்ன நிலையில் கவனிக்கிறேன், இறைவன் என்னை படைக்கப்பட்ட நோக்கம் என்ன என்ற சிந்தனை என்பது இப்போதே வந்துவிட வேண்டும். நம்முடைய உடலிலிருந்து ரூகை கைப்பற்றப்படுவதற்கு முன்பே வந்துவிட வேண்டும். இல்லை என்று சொன்னால் அடக்கம் செய்யப்பட்டு நாம் அனைவரும் சென்று விடுவோம். என்னை அடக்கம் செய்யப்பட்டவர்கள் அனைவரும் கலந்து கலந்து சென்று விடுவார்கள். அவர்களுடைய தொடர்பு எனக்கு இறுதியில் எதுவாக இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவரவருடைய செருப்பு காலணி சத்தங்கள் எனக்கு கேட்கும். இறுதியாய் அவர்களுக்கும் எனக்குமான தொடர்பு அப்போதே நின்றுவிடும். இறுதியான சத்தம், இறுதியான தொடர்பு அவ்வளவுதான். அவரவர் செய்த அமலுக்கான கேள்விகள், அவரவர் செய்த அமல்களுக்கான விசாரணை, அவரவர் என்னென்ன செய்திருக்கிறாரோ அதற்கான கூலிகள் தான் கொடுக்கப்படுமே தவிர, இவர் எனக்கு நெருக்கமானவர், இவர் என்னுடைய உறவினர், இவர் என்னுடைய பிள்ளை, இவர் என்னுடைய தந்தை என்று ஒருபோதும் யாரும் யாருக்காகவும் வாதிட முடியாது, யாரும் யாருக்காகவும் பரிந்துரைக்க முடியாது, அல்லாஹ் அனுமதித்தவர்களை தவிர. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் வாழ்க்கையை நான் சீர் செய்ய நான் நினைத்தால், என்னுடைய உள்ளத்தை நான் தயாராக்கினால், நம்முடைய கருணையுள்ள ரஹ்மான் இறைவன் என்ன சொல்கிறான்? என் பக்கம் நீ ஒரு சான் எடுத்து வைக்கிறாய் என்று சொன்னால் நான் உன் பக்கம் ஒரு முழம் எடுத்து வைக்கிறேன். நன்மையை செய்ய நான் நினைக்கிறேன், செய்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பான். இறைவனின் அளவில் இவன் நடந்து வருகிறான். இறைவன் சொல்கிறான், உன் பக்கம் நான் ஓடி வருகிறேன். இப்படிப்பட்ட இறைவன் இரக்கமுள்ள கருணையாளன் நமக்கு இறைவனாக இருக்கிறான். அவனை விட்டும் ஒருபோதும் எந்த அணு அசைவும் அசையாது என்று அறிந்திருந்தும் கூட அல்லாஹ்வை மறந்த நிலை என்பது மரணத்துக்கு பிறகு கபரிலிருந்து மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்திவிடும் என்ற சிந்தனை செயலாக்கம் நம் ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் ஏற்படுத்த வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம நல்ல சிந்தனைகளையும் செயலாக்கத்தையும் இறைவன் தந்தல் புரிவானாக. இந்த மையத்துடைய பாவங்களை இறைவன் மன்னித்து உயர்வான சொர்க்கத்தை தந்தல் புரிவானாக. இந்த மையத்திற்காக துவா செய்து.